ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான்.
ஊழியக்காரனுக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுப்பாரு எஜமா. சொல்லுங்க, எஜமா எல்லாத்தையும் சொல்லி கொடுப்பாங்களா?
ம்ஹும்.
இல்ல இல்லையா சொல்லுங்களேன். அதுக்கு ஒரு லிமிட் வச்சிருப்பாங்க.
அல்லேலூயா,
அவர் எனக்கு நமக்கு எல்லாத்தையும் கத்துக் கொடுத்தாரு. அப்புறம் நான் சொல்றேன், நான் உனக்கு எல்லாத்தையும் கத்துக் கொடுப்பேன், நான் எஜமானா இருக்க முடியாது. இப்போ ஃபாரின் போறாரு ஒரு ஹவுஸ் ஓனர், அவங்க வேலைக்காரமா கூப்பிட்டு என்ன சொல்லுவாருமா, இந்த பாருமா பேக்ல ஒரு நூறு லட்ச ரூபா, ஒரு பத்து லட்ச ரூபா இருக்குது. இல்ல இல்லையா சொல்லுங்களேன். ஒரு நூறு சவரம் இருக்குது, அதெல்லாம் ஆண்டுக்கோ, பெட் இருக்குது, படுத்து தூங்கிக்கோ, கார் இருக்குது சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். அல்ல இல்லையா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அப்போ எதை சொல்லுவாருன்னா ரகசியம் அவர்கள் வைப்பார்கள். ஆனா இயேசு சொல்றார், நான் உங்களுக்கு எந்த ரகசியத்தும் வைக்கல. இனி நான் உங்களை யார சொல்றாரு?
அல்லேலூயா.
இனி நாங்கள் உங்களை ஊழியன் என்று சொல்வதற்கில்லை.
ஊழிய நான் உங்களை சிநேகிதர் என்றே.
நீங்க எனக்கு என்ன? இப்ப கடவுள் கூட நம்ம எப்படி ஃப்ரெண்ட் ஆகணும்?
சிநேகிதர்,
இயேசுநாதரே நம்மள என்னன்னு தான் கூப்பிடுறாரு.
சிநேகிதர்.
அத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க.
ஆமென்.
ஒரு பக்கம் அப்பான்னு சொல்றாரு, ஒரு பக்கம் மணவாளன்னு சொல்றாரு, ஒரு பக்கம் ஆசிரியர்ன்றாரு, ஒரு பக்கம் போதகர்ன்றாரு. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த பக்கம் அவர் சொல்றாரு, நான் உனக்கு ஒரு ஃப்ரெண்டாவும் இருக்கிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
எத்தனை பேர் இயேசுவை ஃப்ரெண்டா பார்த்திருக்கிறீங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா. இப்ப இயேசு சொல்றாரு, நான் விட்ட பணிய என்னுடைய ஆவியானவரே தொடர்வாரே.
அல்லேலூயா.
அப்போ இயேசு ஃப்ரெண்ட்ஷிப் யார் மூலமா கண்டினியூ பண்றாரு?
ஆவியான.
சத்தமா சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்போ உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறார், விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? ஃப்ரெண்டை பத்தி அந்த ஆழம் எப்படின்னா, ஒரு ஃப்ரெண்டு ஒரு அம்மா அப்பா கிட்ட சொல்ல முடியாத விஷயத்தை யார்கிட்ட சொல்றோம்? சரி, ஒரு அண்ணன் தம்பி கிட்ட, அக்கா தங்கச்சி கிட்ட சொல்ல முடியாத விஷயத்தை கூட, மனைவி கிட்ட சொல்ல முடியாத விஷயம் கூட, என் மனைவிக்கு தெரியாத விஷயம் கூட யாருக்கு தெரியும்? எங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாத விஷயம் கூட. இப்போ நீங்க ஏசு பரிசுத்தாவோட ஃப்ரெண்டா இருக்கிறீங்களா? இப்ப என் ஃப்ரெண்டுக்கு நான் என்ன சாப்பிடுவேன் அது பிடிக்கும்னு தெரியும். என் கலர், எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் கலர்ல இருந்து எல்லாமே என் ஃப்ரெண்டுக்கு தெரியும். அவனுக்கு என்ன பிடிக்கும் எனக்கு தெரியும். இப்ப ஆவியானவருக்கு என்ன பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லையா? இப்ப ஃப்ரெண்டுன்னு சொன்னோம்ல, அந்த ஃப்ரெண்டை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? இப்ப ஒருத்தர் இருக்கிறாரு, சார் இவர் எனக்கு நாற்பது வருஷம் ஃப்ரெண்டு சார் அப்படின்னு சொல்றாரு. அப்படிங்களா? ஒரு பேர், ஐயோ பேர் தாங்க கேட்க மறந்துட்டேன், சொல்ல முடியுமா? எந்த ஐயோ ஊரு கூட கேட்டது இல்லைங்க. நாற்பது வருஷம்னா மேக்சிமம் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிருப்பாங்க. அப்போ அன்பின் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட ஆழம் என்பது அந்த நபரை பற்றி நாம் தெரிந்திருக்கிற அவருடைய ஆழங்கள்.